கணக்கன்பட்டி சித்தர் ஐயா அருளால் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, கணக்கன்பட்டி சித்தர் ஐயா கோவிலில் பல்வேறான அதிசயங்கள் இருக்குது. அது என்ன அதிசயங்கள்? மனிதனோடு மனிதராக வாழ்ந்து பல்வேறான அதிசயங்களை நிகழ்த்திய இவர் பார்த்தீங்களா, ஜீவ சமாதிக்கு சென்று வந்தாலே பல்வேறான அதிசயங்கள் நம்மளோட வாழ்க்கையிலுமே ஏற்படும். கணக்கன்பட்டி அழுக்கு மூட்டை சாமி சித்தர் அப்படிங்கிற ஒரு முருகரோட மறு அவதாரமாக சொல்லப்படுறாரு. தமிழ்நாட்டில் இருக்கும் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்று தான் முருகன் கோவிலுங்க. முருகன் கோவில் பார்த்தீங்களா ஆறுபடை வீடுகளாக பிரிந்து இருக்கு. முருகரோட ஆறுபடை வீடுகளில் ஒன்று தான் பழனி மலை. இந்த பழனி மலைக்கு அருகில் இருக்கும் ஊர் தான் கணக்கன்பட்டி. மேலுமே இந்த ஊரில் இருக்கும் சித்தரை பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த கணக்கன்பட்டி ஐயா நிகழ்த்திய அற்புதங்கள் என்ன, இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தால் நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு பயங்கரமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் Iniyaval Urchagam சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆலயம் பார்த்திங்களா எங்கே இருக்குது அப்படின்னா பழனியிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு. கணக்கன்பட்டி, இந்த கணக்கன்பட்டியில் வாழ்ந்து மனிதரோடு மனிதராக வாழ்ந்து பல்வேறு அதிசயங்களை நிகழ்த்திய மகான் பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். கணக்கன்பட்டி சித்தர் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் பார்த்திங்களா பழனிசாமி ஐயா. இவர் தன்னுடைய வாழ்க்கையை பொது வாழ்வில் அர்ப்பணித்து கொண்டு இவர் தினமுமே கடவுளுக்காக பணியாற்றி வந்தார். இவருடைய உடல் முழுவதுமே பச்சை நிறம் கொண்ட சட்டை மற்றும் அழுக்கான வேட்டியை மட்டுமே இவர் விரும்பி அணிந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு பெரிய மூட்டையை எப்போதுமே இவர் கையில் சுமந்து கொண்டே இருப்பார். அதை பார்த்திங்கன்னா எங்கே சென்றாலுமே அதை தூக்கி கொண்டே போவார். அந்த மூட்டையை யாராவது தொட வந்தாங்க அப்படின்னா மிகவும் கோபமாக கத்தி அவங்கள விரட்டி விடுவார். கடவுளோட அனுகிரகத்தினால பல்வேறு வகையான அற்புதங்களை நிகழ்த்தி அதுக்கப்புறம் பார்த்திங்களா ஜீவ சமாதியுமே அடைந்து விட்டார். கணக்கன்பட்டி செல்லும் வழி பார்த்திங்களா பழனியிலிருந்து திண்டுக்கல் செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் பழனியிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் தான் அந்த கோவிலானது அமைக்கப்பட்டிருக்காங்க. மேலுமே கடல் மட்டத்திலிருந்து ஐநூறு மீட்டர் உயரம் கொண்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகா உள்ளிட்ட கணக்கன்பட்டி கிராமத்தில் அழுக்கு மூட்டை சித்தர் சமாதியானது அமைச்சிருக்காங்க. இங்கு அவருடைய பக்தர்கள் ஆலயம் அமைத்து வழிபட்டு வராங்க. மேலுமே இவரை தரிசிக்க பார்த்தீங்கன்னா தினமுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ப படையெடுத்து செல்கிறாங்க. காலையில் ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரைக்குமோ, ஈவினிங் பார்த்திங்களா நாலு மணி முதல் எட்டு மணி வரைக்குமே இந்த கோவில் பார்த்திங்களா திறந்திருக்கும். காலையில் ஏழு மணிக்கு சிறப்பு மண்டல பூஜையானது நடைபெறுங்க. மேலுமே இந்த கோவிலில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இந்த கோவிலில் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் மிகச்சிறப்பான பூஜைகள் நடைபெறும். அந்த பூஜையில் கலந்து கொண்டாலே நம்மளுடைய வாழ்க்கையில் பல்வேறான மாற்றம் ஏற்படும். மேலுமே அந்த பூஜை நடக்கிற டைமில் அமைதியாக ரிலாக்ஸாக உட்காந்து அந்த அதாவது தியானம் நம்ம மைண்டை ஃப்ரீயாக விட்டு நம்ம இருந்தோம் வச்சுக்கோ, அப்படியே ஒரு தூக்கம், ஒரு செகண்டாவது நம்ம அந்த பூஜையில் உட்காரும் போது தூங்கிடுவோம். அந்த அளவுக்கு இந்த பூஜையில் ஒரு அவ்வளோ ஒரு மன நிறைவு, மன நிம்மதி எல்லாமே இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தாலே கிடைக்குதுங்க. இது சும்மா தெரியாதுங்க, அனுபவிச்சா மட்டும்தான் அதோட இது என்னன்னு தெரியும். மேலுமே இந்த ஆலயத்திற்கு செல்லும் போது எப்போதுமே மறக்காமல் பூ வாங்கிட்டு போங்க. பூ வந்து கணக்கன்பட்டி சித்தர் ஐயாவோட ஜீவ சமாதிக்கு போடுறதுக்கு பூ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலுமே இவர் அழுக்கு மூட்டையை கையில் வைத்து எப்போதுமே சுற்றி வர்றதுனால இவரை பழனி சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பொதுமக்கள் பார்த்திங்களா அனைவருமே இவரை மூட்டை சாமி அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பழனியில் இரண்டு பெரிய மலைகள் இருக்குது. அதில் ஒன்று தான் பழனி முருகன் கோவில், மற்ற ஒன்று இடும்பன் கோவில். இந்த இடும்பன் கோவிலில் தான் பல வருடங்கள் வாழ்ந்து வந்ததாக கணக்கன்பட்டி ஐயா சொல்லப்படுது. பிறகு பார்த்தீங்களா பழனி மலைக்கு அருகில் இருக்கும் கணக்கன்பட்டி அப்படிங்கிற ஊரில் சுற்றி வந்தார். அப்போ அது பார்த்தீங்களா ஒரு நாள் மரத்தடியில் அமர்ந்திருந்த போது அந்த வழியே சென்ற கார் ஒன்றை வழிமறித்தார். அந்த காரில் உள்ள இருந்த வந்து யார் அப்படின்னா வெளிநாட்டிலிருந்து வந்த தம்பதிகள். தன்னுடைய மகனுக்கு வாய் பேச முடியாமல் இருந்ததுனால அவங்க பழனிமலை முருகனை தரிசனம் செஞ்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்திருக்காங்க. அவங்கள கணக்கன்பட்டி சித்தர் பார்த்தீங்களா காரில் இருந்து இறங்கி வாங்க அப்படின்னு சொன்னார். அந்த தம்பதிகளுக்கு என்ன செய்வது அப்படின்னு தெரியாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா காரில் இருந்து இறங்கி வந்த அந்த பெண்மணியிடம் கணக்கன்பட்டி சித்தர் பார்த்தீங்களா எதிரில் இருக்கும் கடையில் போய் ஒரு பிரியாணி பொட்டணம் வாங்கி வா அப்படின்னு சொன்னார். அந்த பெண்மணிக்கு என்ன பண்ணுறது, நம்ம ச அவங்க சைவம் மட்டும்தான் சாப்பிடுவாங்க, அசைவம் சாப்பிட மாட்டாங்க. நம்ம என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையோடையே அவங்க அந்த பிரியாணி கடைக்கு போயிட்டு ஒரு பிரியாணி பொட்டணமே வாங்கி வந்தாங்க. ஆனால் அந்த பிரியாணி பொட்டணம் வாங்கி வந்த உடனே என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, இந்த பிரியாணி பொட்டணத்தை உன் பையன்கிட்ட கொடு அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவங்க வந்து அந்த அந்த அம்மா வந்து அந்த பையன்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த பொட்டணத்தை பிரித்த உடனே ஒரு ஆச்சரியம், பிரியாணி பொட்டணமானது சாம்பார் தாரமாக இருக்கிறது ஒரு ஆச்சரியங்க. நம்ம பிரியாணி பொட்டணம் தானே வாங்கிட்டு வந்தோம், எப்படி எப்படி சாம்பார் சாதமாக மாறுனுச்சு அப்படின்னு ஒரே சாக்கு அந்த அம்மாவுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா இவங்கள நோக்கி அந்த அதை பேசிகிட்டு இருக்கும் போதே அவங்கள நோக்கி அந்த அம்மாவை நோக்கி ஒரு வண்டி பார்த்தீங்களா வேகமாக கார் ஒன்று வந்துட்டு இருந்துச்சு. அதனை பார்த்து அந்த சிறுவன், அம்மா வண்டி வருது ஓரமாக வாங்க அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். இதை பார்த்து அந்த சிறுவன் பார்த்தீங்களா வாய் பேசாமல் இருந்த அந்த பெண்மணி அந்த சிறுவன் வாய் பேசுவதை கண்டு ரொம்ப சாக்காயிட்டாங்க, ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டாங்க. இவர்கள் முருகனை தரிசிக்காம மீண்டும் திரும்பி வந்து கணக்கன்பட்டி சித்தரை வணங்கி சென்றாங்க. இதற்கு எதற்கு பார்த்தீங்களா என்ன ஒரு ஆச்சரியம், நம்ம பிரியாணி பொட்டணம் வாங்கிட்டு வந்து சாம்பார் தாரணமாக மாறினுச்சு, நம்ம வாய் பேச முடியாத பையன் பார்த்தீங்களா திடீர்னு வாய் பேசுகிறான், இது எல்லாமே ம கணக்கன்பட்டி ஐயாவோட மகிமை தான் அப்படின்னு அதை புரிந்து கொண்ட அந்த குடும்பத்தார் பார்த்தீங்களா கணக்கன்பட்டி சித்தரை காலில் விழுந்து வணங்கிட்டு அவங்க சென்றாங்க. இப்படி இந்த பல்வேறான அதிசயங்களை நிகழ்த்திய கணக்கன்பட்டி ஐயா அவர் வாழும்போதே இவ்வளவு அதிசயங்களை நிகழ்த்திருக்கிறாரு.
உங்களுடைய கவலைகள் தீர வேணும் அப்படின்னா கணக்கன்பட்டி சித்தர் ஆலயத்திற்கு ஒரு முறை சென்று வாங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மேலுமே நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வைத்து மனதில் நினைத்து கும்பிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே ஒரு ஐந்தாறு டைம் நீங்கள் போனீங்களாவே போதுங்க, உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்தை சுற்றி நீங்கள் வேண்டுதல் வைத்து நீங்கள் கும்பிட்டீங்க அப்படின்னாலும் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மேலுமே அவர் வாழ்ந்த இடத்தில் எல்லாமே நீங்கள் சுற்றி பார்க்கலாம், நல்லா இருக்கும். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா போனீங்க அப்படின்னாவே ஒரு அமைதியான ஒரு சூழல் இருக்கும். அதே மாதிரி அந்த கோவிலுக்கு சென்றீங்க அப்படின்னாவே நீங்கள் அங்கே நல்ல ஒரு சாப்பாடு போடுவாங்க. அந்த சாப்பாடு அப்படியே வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம வீட்டில் செய்கிற சாப்பாட்டுக்கும் அந்த கணக்கன்பட்டி ஐயா சித்தர் ஜீவ சமாதியில் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே தெரியும், நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களால் முடிந்த சேவைகளை கூட நீங்கள் சாப்பிட்டு செஞ்சுட்டு வரலாம். காய்கறி நறுக்கிறது இந்த மாதிரியான விஷய வேலைகளை கூட நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். அந்த மாதிரியான நம்ம கா காய்கறிகள் நறுக்கி நம்ம செய்யப்படும் சாப்பாடு தான் கணக்கன்பட்டி சித்தர் ஐயாவுக்குமே படைப்பாங்க. அது செய்வது நமக்கு புண்ணியத்தையுமே கொடுக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலுமே தன்னோட சித்தத்தை சிவன்பால் வைத்தவங்க, மனம் மொழி மெய் கடந்தவங்க, நம்மை வாழ்விக்க வந்த மகான்கள் நமக்கு குருமார்களும் கூட. ஒரு குடும்பத்துக்கு பார்த்திங்களா குடும்ப தலைவன் தேவை, ஊருக்கு தலைவன் தேவை, நாட்டிற்குமே தலைவன் தேவை. அதே போல தாங்க நம்மிடம் உள்ள ஆன்மா உயர்வு பெற தலைவன் தேவை. இங்கே தலைவன் குருவாக வருகிறாரு. அதே போல தாங்க அனைத்து ஆன்மாக்களும் ஒரே தலைவன் அப்படிங்கிற ஒரு நிலை அல்லங்க. ஒவ்வொரு ஆன்மாவின் பரிவிக்கும் ஏற்ப ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு குருமார்கள் வைக்கப்படுறாங்க. எப்படி ஒருவரோட உடை மற்றவங்களுக்கு பொருந்தாதோ குருமார்களும் அப்படித்தாங்க. சில பேர்த்துக்கு அகத்தியர், சில பேர்த்துக்கு மகா பெரியவர் என சொல்லலாம். அந்த வரிசையில் நவகோடி சித்தர்கள் கால் பதித்த பூமி இது. இன்றைய பதிவில் நம்ம கணக்கன்பட்டி மூட்டை சாமிகள் தரிசனம் பெற நம்ம இருக்கோம். மேலுமே பழனியில இருந்து கணக்கன்பட்டி அப்படிங்கிற ஊரானது இருக்கு. இங்கு மூட்டை சித்தர் அப்படின்னு ஒருவர் இருந்திருக்காரு. தற்போது தன்னோட தூய உடலால் உடம் துறந்து விட்டார். சிலர் எல்லாமே அவரை பார்க்க போனாலே போடா இங்கே எதுக்குடா வந்த அப்படின்னு துரத்திடுவார். சிலர் பார்த்து அவரை கல்லையெல்லாம் கூட பொறுக்கி இந்த பக்கம் போடு அந்த பக்கம் போடு அப்படின்ட்டு சொல்லுவார். பொதுவாகவே சித்தர் புருஷர்கள் தன்னலம் இல்லாதவங்க. சிலரெல்லாம் இப்போது எப்படி எப்படியோ இருக்காங்க. ஆனால் இவர் இப்போது கூட ஒரு மாட்டு கொட்டகை போன்ற ஒரு இடத்துல தான் தங்கியிருந்ததாக சொல்லப்படுது. திடீர்னு நான்கு நாட்களுக்கு சாப்பிடுவார், எங்கேயாவது சென்று வரான், எங்கேயாவது சென்று உட்கார்ந்து கொண்டு இருப்பார், எதையாவது சொல்லிக்கொண்டே இருப்பாராம். இதையெல்லாமே நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது.
சுவாமிகள் பார்த்திங்களா உண்மையிலாவே ஒரு மகான் அப்படின்னா கடந்த ஐம்பது வருடங்களுக்கு மேலாக அவரை இந்த பழனியில் அறிந்தவர்கள் ஏராளம் அப்படின்னு சொல்லப்படுது. அவருக்கு பக்தராக இருந்து பணக்காரர்கள் பல பேர் மூட்டை சுவாமிகள் நினைத்திருந்தால் எப்படி எப்படியோ அவர்களை பயன்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் அவரோட வாழ்க்கை முறையே வேறு, நம்மிடம் இருக்கும் குறைகளை அகற்றுவதாகவே இவர் அவதரித்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த கணக்கன்பட்டி ஆலயத்திற்கு சென்று வந்தாலே ஒரு நல்ல அதிர்வலைகள் ஏற்படுவதை உங்களாலேயே உணர முடியுங்க. நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ஆலயத்திற்கு சென்று வாங்க, உங்களோட வாழ்க்கையில் நல்ல மாற்றம் இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கணக்கன்பட்டி சர்க்குரு ஐயா பிடிக்கும் அப்படின்னா ஓம் சர்க்குருவே போற்றி, ஓம் சர்க்குருவே போற்றி, ஓம் சர்க்குருவே போற்றி அப்படிங்கிற கம் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுடைய மாற்றம், உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கணக்கன்பட்டி ஐயாவை வணங்க, நல்ல மாற்றம் இருக்கும். All viewers, thank you.